Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ராகி மாவு வச்சு நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் வந்து எண்ணெய், நெய், சோடா, ஈனோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. இந்த ரெசிப்பியில் இனிப்பு சுவை இல்லாமலும் நம்ம செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கால் கப் அளவுக்கு வெள்ளை கலர் நைஸ் அவல் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு நேரம் தண்ணி சேர்த்து கழுவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்து ஜஸ்ட் ஒருக்கா இது போல் கலந்து எடுத்துகிட்டு நம்ம இதை தனியாக மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அதாவது கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இனிப்பு நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இனிப்பு எதுவும் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிகிட்டே செய்யலாம். குழம்பு சேர்த்து சாப்பிட்றதுக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவலாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இனிப்பு எதுவும் சேர்க்கலைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே அவல் வந்து ஊற வச்சுருந்தோம்ல, அது நமக்கு இப்போ நல்லாவே ஊறி வந்துட்டு நம்ம இந்த மிக்சியில் சேர்க்குற டைமில் மட்டும் ஊற வச்சாலே போதும். இப்போ நம்ம ஊற வச்ச அவல் முழுவதும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம இன்றைக்கி சோடாலாம் சேர்க்காம அதுக்கு பதிலாக ஒரு கால் டீஸ்பூன் போல் இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா குளிர்ந்த கிளைமேட்டாக இருக்கிறனால ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். நல்லா சூடான கிளைமேட்டாக இருக்குன்னா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்தாலே போதும். ஈஸ்ட்டு சேர்க்காமலும் செய்யலாம், அதை பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெள்ளை சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நமக்கு மாவு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அடுத்ததாக நான் மிக்சி ஜாரில் ஒரு ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து இது கூடவே சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஈஸ்ட்டு சேர்க்கலைன்னா அதுக்கு பதிலாக ஒரு கால் டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா சேர்த்து உடனே நம்ம இந்த ரெசிபியை செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு கூட செய்யலாம். இப்போ நான் இதை மூடி வச்சு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துருக்கிறேன். நான் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது. பார்த்தாலே தெரியும் மேலே நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. நம்ம வச்சுருக்கிற அந்த கிளைமேட்டை பொறுத்து நமக்கு ரெடி ஆகிறதுக்கு டைம் ஆகும். நல்லா வெயில் காலமாக இருந்ததுன்னா ஒரு மணி நேரத்துலேயே நமக்கு நல்லா பொங்கி வந்துடும். இப்போ இதை ஒருக்கா ஜஸ்ட் இது போல் கலந்து எடுத்தால் போதும். ரொம்ப கலந்து எடுக்க வேண்டாம். இது போல் லைட்டாக கலந்து எடுத்துகிட்டு நம்ம இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இதுக்காக வேண்டி நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஸ்டாண்டு போட்டு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக கேக் டீன் கூட எடுத்துக்கலாம். இதில் கீழே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதில் மாவு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற பாத்திரத்துக்கு ஒரு முக்கால் பகுதி அளவு வர வரையும் மாவு சேர்த்துக்கோங்க. முழுவதும் சேர்க்க வேண்டாம். நம்ம என்ன வேக வச்சு எடுக்கும்போது மேலே பொங்கி வரும். இப்போ மாவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். மூடியில் ஒரு ஹோல் இருக்கனால இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சு அடைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக எண்ணெயில் வறுத்த முந்திரி பருப்பு, உலர் திராட்சை கூட சேர்த்துக்கலாம். இல்லை எதுவும் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்யலாம். இப்போ திரும்பவும் இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு இருபது நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நல்லா வெந்து வந்துட்டு பார்த்தாலே தெரியும். செக் பண்ணணுன்னா ஒரு கத்தி ஏதாவது இன்சர்ட் பண்ணி பாருங்கள். இதை வெளியே எடுத்து நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த ஓரங்கள் தானாகவே விட்டு வரும். அதனால் நான் கத்தி வச்சு ஒருக்கா எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி கமத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாத்திரத்தில் எதுவுமே ஒட்டலை. ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குது. நல்ல சாஃப்டாக நல்ல ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதுலேயே நம்ம இனிப்பு சேர்க்காம செய்யும்போது நம்ம இதை பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக சாப்பிட்லாம். இனிப்பு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்போ இதை எடுத்து கட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்னு. நல்ல ஸ்பாஞ்சியாக நல்ல சாஃப்டாக ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி மாவில் பண்ண நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் ஐ கார்டு எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். அது மாதிரி சேனலையும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக்கோட ஹைப்பும் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் ஷேரும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.